சிலருக்கு எல்லாம் இருக்கும், ஆனாலும் மனசு காலி. சிலருக்கு எதுவும் இருக்காது, ஆனாலும் நம்பிக்கை தீ போல எரியும். இது அப்படிப்பட்ட ஒரு பையனின் கதை. ஒரு சிறிய கிராமம், மண் வாசம், மாலை சூரியன், அமைதியான வாழ்க்கை. அங்க வாழ்ந்தான் அருண் என்று ஒரு சிறுவன். வயசு சிறியது, கனவு பெரியது. பணமில்லை, சான்ஸ் இல்லை, ஆனா நான் உயரணும் என்ற எண்ணம் மட்டும் அவன் உள்ளத்தில். அப்பா காய்கறி வியாபாரி, அம்மா அன்பாலே வாழ்பவர். வறுமை கதவை தட்டும் ஒவ்வொரு நாளும். ஆனா அந்த வீட்டில் சரிந்து விழுவது கனவுகளில்லை, வறுமையேதான். அருண் பள்ளிக்குப் போவான். வெறும் வயிற்றில், காலில் செருப்பு கூட இல்லாமல் வெறும் காலில் போவான். சிலர் பார்த்து சிரிப்பார்கள். இவனால என்ன ஆகப் போறது என்பார்கள். அவன் சிரித்துக் கொள்வான். ஏன்னா அவனுக்குத் தெரியும், ஒரு நாள் அவனே சிரிப்பான். அவர்கள் அமைதியாக நிற்பார்கள். பகலில் வேலை, காய்கறி பெட்டி தூக்கினான். இரவில் தெருவிளக்கு கீழ் படித்தான். அவன் கேட்டது ஆடம்பரமில்லை, ஒரு வாய்ப்பு மட்டும். பழைய காகிதத்தில் அவன் எழுதியிருந்தான், மனசு பலமாயிருந்தா கடவுளும் கையை பிடிப்பார். ஆண்டுகள் கடந்து போனது. தடைகள் வந்தது, கண்ணீர் வடிந்தது, வாழ்க்கை சோதித்தது. ஆனா அவன் தளரவில்லை. மெல்ல மெல்ல உயர்ந்தான். கடவுள் அமைதியா பாதை மருகில் நின்று பார்த்தார் போல. ஒருநாள் அவன் கனவு நிஜமானது. வேலை கிடைத்தது. அவன் கண்களில் கண்ணீர். அது வருத்தக் கண்ணீர் இல்லை, அது வெற்றியின் சத்தம். அந்த நாள் அவனின் அம்மா அப்பாவின் முகத்திலிருந்த ஒளி, அது பணத்தின் ஒளி இல்லை, அது பெருமையின் ஒளி. நம்ம வாழ்க்கை பஸ் ஸ்டாண்ட் மாதிரி. எல்லா பேருந்தும் நமக்காக வராது. ஆனா நமக்கான பேருந்தை தவற விடக்கூடாது. பணம் இல்லாதது தோல்வி அல்ல, நம்பிக்கை இல்லாததே தோல்வி. நீங்க எவ்வளவு கீழே இருந்தாலும் நீங்க நம்பிக்கையோட இருந்தா வாழ்க்கை உங்களை கீழே வைக்க முடியாது. இப்போ நீங்க சிரமத்தில் இருந்தாலும் கவலைப்படாதீங்க. இன்று சிரமம், நாளை சிகரம். இந்த கதையை மனசுல வச்சுக்கோங்க. நண்பர்களே, அருண் கதையோடு இருந்து நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது ஒரு உண்மை மட்டும். நம்பிக்கை இருந்தால்தான் வெற்றி தாமதம்தான், ஆனால் தடையில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படின்னா நம்ம எல்லாம் ஒருவருக்கொருவர் வெற்றி அடைந்து வாழ்க்கையில் முன்னேறலாம். நம்பிக்கை உங்கள் உள்ளத்தில் இருக்கட்டும், வெற்றி உங்கள் கைகளை தொடட்டும்.